சேரன் இயக்கிய நடித்திருக்கும் ஆட்டகுராஸ் விழாவில் நடிகை சிநேகா கலந்து கொண்டு பேசினார் அப்போது சேரனுக்கு எத்தனை காதலிகள் என்று கேள்வி எழுப்பினார் மேலும் இதுதான் காதல் என்றும் உறுதிபட கூறினார் சிநேகா என்ன பேசினார் என்பதை இப்போது காணுங்கள் இருபத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆகுது நிறைய பேசிட்டாங்க இந்த படத்தை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி இது கண்டிப்பா ஹிட் ஆகும் இந்த ஆகுது பார்க்கும் போதே புதுசா இருந்தது எங்களை வந்து அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போயிருந்தார் ஒரு ஒருத்தங்களும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் எங்கள் அப்பா வந்து ரீரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன உடனே அப்பி அம்மா என்னை கூட்டி போய் படம் காமிக்கிறியா நான் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அந்த மாதிரி எல்லாருக்கும் கனெக்ட் பண்ண வரக்கூடிய ஒரு படம் கண்டிப்பாக சேரன் சார் நெக்ஸ்ட்டு பேசுவார் பேசும்போது நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி படம் அதுன்னு இது என்ன உங்களுக்கு பாதிச்சது எத்தனை லவ் உங்களுக்கு இருந்ததுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதுக்கு லிஸ்ட்டு வந்து கேள்வி நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி நிறைய விஷயம் இந்த படம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த படம் பண்ணும்போது நிறையா மன அழுத்தம் மன உடைச்சல் எனக்கு ஆயிடுது அது கண்டுபிடிச்ச ஒரே பர்சன் பார்த்தீங்கன்னா சரி ஆட்டோகிராஃப் சாங்ஸ் ஷூட் பண்ணிட்டுருக்கோம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன் யாருக்குமே தெரியாது நான் வெளியே ரொம்ப சிரிச்சுட்டு இருப்பேன் யாருக்குமே தெரியாது நான் வந்து லைட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒவ்வொரு போக்குலையும் போ கார்னரில் உட்காந்துருந்தேன் பக்கம் அப்பா அவருக்கு என்ன தொழில் தெரியல பக்கத்தில் வந்து உட்காந்து என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாங்க இல்லைப்பா அவங்களப்பானேன் இல்லை இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்திக்க எனக்கு தெரியும் எல்லாம் சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருபத்தி ஒரு வருஷமா அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்ல முடியல இண்டர்ஸ்டிங்லாம் நான் நான் வந்து மாதிரி சொல்லிக்க முடியும் என்னோட தியர் பெஸ்ட் வெல்விஷர் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் நான் சேதுன்னு சொல்ல முடியும் எல்லாரும் கேட்பாங்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னு அப்போவே கேட்டாங்க என்கிட்ட இந்த படம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொருத்தையும் மீட் பண்ணும்போதுலாம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க நாங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம் என்னோடய டியர் ஃப்ரெண்ட் ஜெனிதா நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்காக வெற்றி அட்ணுன்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளோ உழைச்சிருக்காரு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு ரிலீஸ்க்கா ரிலீஸ் ஆகணுனுக்காக எனக்கு தெரியும் அவர் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு அதை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த அந்த சந்தோஷம் அந்த வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்கும் வந்து அந்த வெற்றி அவருக்கு கிடச்சது தான் எங்களுக்கு சந்தோஷம் இருந்தது ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டவர் அந்த படத்துக்காக ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு விஷமும் ஒரு ஒரு கதாபாத்திரமும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயமாக இருந்தது எனக்கு பிடிச்சமான ஒரு படம் நான் நடித்ததுலேயும் எந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா ஆட்டோகிராஃப் சொல்வேன் கண்டிப்பாக ஒவ்வொரு பூக்களுமே சாங் நான் கண்டிப்பாக காண்பின்னு ஆசைப்படுவேன் ஒரு சாங்கில் எனக்கு எவ்வளோ எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்துருக்காருன்னா அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு போதும் ஒரு இதில் வந்து அந்த மாதிரி வரும் அதில் வந்து அவர் ஏதோ யோசனையில் போகிறீங்க யோசனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பாட ஆரம்பிக்கிறீங்க இந்த விஷயம் வரையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அண்ட் ஐ வில் ஆல்வேஸ் ஓ திஸ் யூ ஐ ரியலி லவ்ட் ஒர்க்கிங் வித் யூ இன்ஃபேக்ட் இந்த செகண்ட் பார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதோ இல்லை பிரிவும் சந்திப்பும் பண்ணணும்னு நினைக்கும் நினைக்கும்போதும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃபை நடிக்கிறது அப்படின்னு கேட்டார் அவருக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது பட் அதை மீறி ஒரு நல்ல படங்கள் நாங்கள் பண்ண முடிஞ்சது அண்ட் கண்டிப்பாக அந்த ரீரிலீஸை ஒரு பெரிய வெற்றி அடையும் எனக்கு எல்லாருமே வந்து இப்போ நிறைய லவ் வந்துருச்சு ஜென்சி லவ் வந்து வித்தியாச வித்தியாசமாக லவ் பண்ணுறாங்க ஆனால் லவ்னா இதுதான் அப்படின்றதுக்கு காமிச்சிருக்காரு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நம்பர் திருப்பி தேங்க்யூ